ஆப்கானிஸ்தான் நேஷனலை சேர்ந்த லக்கன்வாலா ஒருத்தன், இவன் நேற்று வாஷிங்டன் டிசியில் நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டை 2 பேரை பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணியிருக்கான். இப்போ அவனை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சிஐஏ ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் ஆப்கானிஸ்தானில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு கடந்த 20 வருடமாக. இந்த தாலிபானுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கையின் போது அந்த தாலிபானோட சுப்ரீம் லீடரான முல்லா உமர் ஒழிக்கிறதுக்கும் சரி, அகானி நெட்வொர்க்கை ஒழிக்கிறதுக்கும் எல்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி மற்றும் நேட்டோ ஃபோர்ஸஸில் இவங்களுக்கு வெப்பன்ஸு, ட்ரைனிங், ஃபண்டெல்லாம் கொடுத்து வச்சுருந்து இந்த ஜீரோ யூனிட்ஸை வளர்த்தாங்க. இந்த கெட்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஏர் பேஸ் ஒன்று இருக்குது ஆப்கானிஸ்தானில். அது பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். அப்போ அந்த இடத்துல தான் ட்ரைனிங் சென்டராக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க தாலிபான்லாம். அதெல்லாம் கேப்சர் பண்ணுறதுக்கு அமெரிக்கா முக்கியமான காரணமே இந்த ஜீரோ யூனிட்ஸு தான். இந்த ஜீரோ யூனிட்ஸு பார்த்திங்கன்னா 2021 கர்சா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து அமெரிக்கா மற்றும் நேச படைகள்லாம் அங்கேருந்து வெளியேறும்போது அப்போ இவங்க தான் அவங்களுக்கு முக்கியமான பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தானில் இல்லை.